அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாதென நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக திருமணம் மற்றும் புதுமனை புகுவிழா போன்ற எந்த சுபகாரியங்களும் செய்ய ஆடி மார்கழி மாதங்கள் ஏற்றதல்ல. அவை பீடை மாதங்கள் என கூறப்படுவதுண்டு. அது தவறு. ஆடி மார்கழி மாதங்கள் மக்களை இறைவழியில் அழைத்து செல்லும் மாதம், பீடு நிறைந்த மாதம். அதாவது மக்கள் மனபீடத்தில் இறைவனை நிலைநிறுத்துகிற மாதம். அதனால் அந்த மாதங்களில் தெய்வ சிந்தனையில் இருப்பதால் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில்லை. மேலும் ஆடி மாதத்தில் திருமணம் நடைபெற்றால் 10 மாதம் கழித்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் போது வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த மாதத்தில் குழந்தை பிறந்தால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். இதனால்தான் ஆடி மாதத்தில் திருமணம் செய்வதையும் கணவன் மனைவி கூடியிருப்பதையும் நம் முன்னோர்கள் தவிர்த்தனர். மேலும் ஆடி மாதத்தில் தெற்கு திசையில் பூமி நகரும் போது விஞ்ஞான ரீதியாக நில அதிர்வுகளும் கடல் சீற்றமும் ஏற்படும். அதிக காற்று வீசும், பலத்த மழை பெய்யும். அதனால் மனையடி கோலம், கிரக பிரவேசம் போன்றவற்றை கூட இந்த மாதங்களில் செய்வதில்லை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.